ஒரு தீபாவளி டைம்ல ஒரு சின்ன பையன் கையில எந்த ஒரு பட்டாசும் இல்லை. அவன் மத்தவங்கெல்லாம் பட்டாசு வெடிச்சு சந்தோஷமா விளையாடுறத பார்த்து கொஞ்சம் ஏக்கமா பொறாமப்பட்டுக்கிட்டு அமைதியா ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருந்தான். ஆனா அவனை போலவே இன்னொரு ஒரு சின்ன பையன், அவன் வந்துட்டு குப்பை பொறுக்கிற பையன். அந்த பையன்கிட்டயும் பட்டாசெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனா அவன் கொஞ்சம் வித்தியாசமா மத்தவங்க பட்டாசு வெடிக்கிறத பார்த்து ரசிச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தான். இதே ஒரு பெரியவர் ஒருத்தர் இந்த ரெண்டு பேரையும் நோட் பண்ணிட்டு அந்த முதல்ல வருத்தமா இருந்த பையன்கிட்ட போய், தம்பி என்னப்பா ஆச்சு, ஏன் இவ்வளவு சோகமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு அந்த பையனும், இல்ல தாத்தா, எங்க ஃபேமிலி மிடில் கிளாஸ் தான், இதுக்கு முன்னாடி அப்பப்பவாவது எங்க அம்மா பட்டாசு வாங்கி தருவாங்க, நான் வெடிச்சு சந்தோஷமா இருந்தேன். ஆனா இந்த தீபாவளிக்கு ரொம்ப பண கஷ்டம், சுத்தமாவே எந்த ஒரு பட்டாசும் வாங்கி தரல. ஆனா மத்தவங்க எல்லாம் பாருங்க எவ்வளவு ஜாலியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அதனால ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்றான். இத கேட்ட பெரியவரு, சரி தம்பி, நீ அந்த தம்பிய கொஞ்சம் பாரு, அவனுக்கும் உன்ன மாதிரி எந்த ஒரு பட்டாசும் கிடையாது. ஆனா அவன் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மத்தவங்க வெடிக்கிற பட்டாசை பார்த்து ரசிக்கலையா, அந்த மாதிரி கையில இருக்கும்போது அதை வச்சு அனுபவிக்க கத்துக்கோ. கையில எதுவும் இல்லாதப்போ மத்தவங்க ஏதாவது அதே மாதிரி பண்ணாங்கன்னா அதை பார்த்து ரசிக்க கத்துக்கோ, அப்பதான் தம்பி வாழ முடியும் அப்படின்னு சொல்றாரு. இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம கிட்ட ஒரு விஷயம் இல்லைன்னா அனுபவிக்க முடியலையேங்கிற ஒரு வருத்தத்தை விட மத்தவங்க கிட்ட அதே விஷயம் இருந்து நம்ம அதை பார்க்க முடிஞ்சதுன்னா அட்லீஸ்ட் நம்ம அதை பார்த்தாவது ரசிக்கலாம். அதனால நமக்கு ஒரு கொஞ்சமாவது சந்தோஷம் கிடைக்கும்.